Hi guys, இந்த வீடியோ admk சார்ந்த ஏவி ராஜு என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூவத்தூரில் ஒரு சில இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருப்பாரு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக த்ரிஷாவையும் கருணாஸையும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஹைலைட் பண்ணி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கூவத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏ வந்து trisha தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கருணாஸ் மூலியமாக கொடுத்து கூட்டிகிட்டு வரப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நடிகர்களும் டைரக்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கருணாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கருணாஸ் சாரே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கவே கிடையாது. என்னாச்சுன்னு தெரியல, ஏவி ராஜு இந்த மாதிரிலாம் போய் புகார் வந்து கொடுத்துட்ருக்காரு எங்கள் மேலே, இந்த மாதிரி டைரெக்டாக எங்களை வந்து சொல்கிறதால அவருக்கு என்ன பலன் தெரியல, ஸோ ஃபேமஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் முன் வச்சிருப்பாரு. எனக்கு இந்த மாதிரி விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கருணாஸ் ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரியில் ஓரளவுக்கு பெரிய லெவலில் இருப்பவர், சினிமா சங்கத்தோட துணைத் தலைவராகவும் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் இந்த ஒரு சர்ச்சையான பேச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே மனசு எஃபெக்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே famous and top actor Tamil அப்படின்னு சொல்லலாம் trisha. ஸோ trisha விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்பவே கேஷுவலாக பேசியிருக்காரு. நடக்காத விஷயத்தை எதுக்கு இந்த மாதிரி அருவருப்பு தக்கவான வார்த்தைகளாக யூஸ் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்களும் ஆதங்கமாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஆக்ஷன் எடுக்க வேணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஏவி ராஜு மேலே அப்படின்னு சொல்லி. கருணாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காத விஷயத்தை இந்த அளவுக்கு பேசியிருக்காரு ஏவி ராஜு, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல். பட் இருந்தாலும் இவர் பேசுனதுக்கு கண்டிப்பாக எனக்கு மன உளைச்சல் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்தை யாரும் பெருசாக ஊடகத்தில் வந்து பரப்ப வேணாம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பேசியிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டெலீட் பண்ணணும். எந்த யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த அளவுக்கு பரபரப்பாக கொண்டு போச்சு அவங்களும் இந்த வீடியோ வந்து கட்டாயமாக வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் வருங்காலத்தில் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் கூவத்தூரில் நடந்து கூட சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சில வீடியோவையும் ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்க முடியுது. அந்த வகையில் இவர் பேசுனது உண்மையாக பொய்யான்ற விஷயம் தெரியலனாலும் பட் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூவத்தூர் விஷயத்தை நிறைய பேர் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் கருணா, trisha, அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கக்கூடிய சக நடிகர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நினச்சி பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேர் மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது trisha மட்டும் கிடையாது, இதில் பல நடிகைகள், நாடக நடிகைகள் எல்லாருமே இருக்காங்கன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற விஷயம் தெரியல. வரக்கூடிய நாட்களில் ஆதாரமாக வேறு ஏதாச்சும் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கான்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். பட் ஏவி ராஜு இப்போ நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல கிடையாது, அது வந்து தெரியாமல் நான் வேற ஒரு விஷயத்தை சொன்னேன். குறிப்பாக த்ரிஷாவோ கருணாசை வந்து நான் மென்ஷன் பண்ணி சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். தெரியும் அவர் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கருணாசும் trisha தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருணாஸ் தான் கூட்டிகிட்டு வந்தார். இவங்களை மட்டும் கிடையாது, பல நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருணாஸோட உதவியால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூவத்தூர் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் இந்த விஷயம் வைரல் ஆனே அவர் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வாங்குறாரு, நான் இப்படிலாம் பேச கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ரெக்கார்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைரலான விஷயத்தை இவங்க வந்து பேக் அடித்தாலும் அதுலேருந்து இவர் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு அச்சுறுத்தல் வந்திருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகா வாங்குறாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். என்னென்ன விஷயத்தை இன்னும் வெளியிட போகிறாங்கன்ற விஷயம் தெரியல. பட் இருந்தாலும் இது உண்மையாக இருந்தால் இந்த ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையை கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.